உங்களுக்கு இந்த பேர் வரத்துக்கு என்ன காரணம் என் பேரு நம்பி நாராயணன் திருக்கணங்குடி கோவிலுக்கு பேரு நம்பி கோவில் சரிங்க என்னுடைய அப்பாவுக்கு அம்மா பேரு நம்பி அந்த வசித்த அவர் நம்பின்னு ஆரம்பிச்சார் அந்த பேர் நாராயணங்கிறது எங்கள் அப்பா வந்து நாராயண பக்தர்

ஆட்சி கலைஞனே தலை தலைவர் போலீஸ் வந்துடுச்சு உங்களது பண்ணல உங்கள் பையனை ரெஸ்பன் வந்துருக்காங்க அப்புறம் வந்து நான் வந்து ட்ராமாலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன் முரசை முழங்குன்னு ட்ராமா திண்டுக்கல் தீர்ப்புன்னு ஒரு ட்ராமா சரி அந்த மாதிரி ட்ராமாலாம் நடிச்சிட்டு இருந்தேன் அதனால் என்ன ரெஸ்பாண்ட் சொல்லி அங்கே ஆர்டர் போட்டேன் உங்களுக்கு மேலேருந்து உங்களே ரெஸ்பான் வரலாம் அவங்க சண்ண ரெஸ்பண்ட் வந்து சார் அவன் நாடக பேருக்கான் நாளைக்கு வந்துட்டு தான் வருவான் வந்தோன்னே நானே ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணி ஒன்று போங்க அப்படி சொல்லி அனுப்பிச்சுட்டார் அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்துட்டேன் தலைவரை பார்த்து ஃபாதரை பார்த்தேன் நான் அரெஸ்ட் பண்ண போய் சொல்கிறது நான் ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன் கமிஷனருக்கு ரெடியாக வேணா உடனே பிடிச்சி விழிச்சு ரெடியாகி கிளம்பிட்டேன் எனக்கு ஃபஸ்ட்டு ஜெயிலில் தான் எப்போவுமே கைதிகளை வந்து சிறைக்கு வந்து நைட்டில் நட்டைக்கூடாது ஆனால் என்ன வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நைட் ஒரு நைட்டாக கூட்டு போய் உள்ளே போகிறான் எனக்கு சுடுகாடு மாதிரி இருக்கும் பத்திரம் வரி மாதிரி இருட்டார் இருக்கு போகணும் கைதிகள்லாம் அங்கேயே அடிச்சு வச்சுருக்காங்கல்ல அவத்தங்க பாடிக்கிட்டு இருப்பாங்க அவங்க கத்திக்கிட்டு இருப்பாங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க ஒரே சவுண்டு மத்திய சிறை சில கடைசி பிளாக் நைன்த்து டு பிளாக் அங்கே யாரை அடைச்சி வச்சுருந்தாங்கன்னா அந்த அந்த பேஷண்ட்டை தான் அங்கே பேஷண்ட்டிருக்கிறாங்க ஏன்னா பஞ்சு இந்த ரத்தம் எல்லாம் சி எல்லாம் செத்துல இருக்குது அவன் வரிசையாக ஒருத்த பதினோரு ரூம்ஸ் அதில் ஒரு தாராளமாக தான் பிடிக்கிறதுனால ஒருத்தர் ரெண்டு பேர் தான் படுக்கலாம் ஒரு ரூம்லேயும் ஒரு ஒம்பது பேர் பத்து பேர் படுத்துருக்காங்க படுத்துருக்காங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க நான் உள்ளே போனேன் போனவுடனே தெரியாமல் இருக்கலை ஒருத்தர் மீஸ்டர் கா கையை யாரும் பார்த்தா வீரமணி ஓ தம்பி தம்பி முடிச்சாரு சாரின் சாரிண்ணா நீ கூப்பிட்றாரு அந்த சென்னை சிறைச்சாலை மருத்துவ பொறுத்தவரைக்கும் என்னன்னா வித்யாசாகர்ன்னு ஒரு சூப்பரண்ட் இருக்க அந்த சூப்பரண்ட் வந்து பச்சை பாஸ் காலேஜ்ல எலெக்ஷன் நிற்கிறார் என்ன திமுக ஜெயிச்சிட்டாரு அதுல அவருக்கும் ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா அறுபது ரூபா செலவு கொடுக்கணும் ஒரு ஒரு கேதிக்கும் போட்டு கொடுக்கணும் பெட் கொடுக்கணும் கொசு குடுக்கணும் கொடுக்கணும் பேஸ்ட் கொடுக்கணும் ப்ரஷ் கொடுக்கணும் எல்லா எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு ஆனா எந்த வசதியும் கிடையாது ஒன்பது பேர் வரிசையாக கொடுக்க வச்சிருக்காங்க ஒரு பானை குடி ஒரு பானை பக்கத்து பக்கத்துல இருக்கும் அந்த மாதிரி அது சில யூரியன் பாஸ் ஆகி வழியும் ஏப்பா ஏன் ஒன்பது தான் பிறந்துருக்கம்மா ஒன்பது மணி ஊருன்னு போகிறதில்ல அது அவருது டாக்லெட்டெலாம் காலையில் தான் எழுச்சி போகணும் ரெண்டு மூணு இருக்கும் அது ஒரு பத்து நிமிஷம் திறப்பாங்க அது கூட போயிடணும் அந்த மாதிரிலாம் குடும்பம் இருந்துச்சு எட்டு மணிக்கு மூணு ஒரு ஒன்பது பேர் பத்து பேர் வருவாங்க அது ஆயில் கைதி இருக்காங்களாங்க அவங்கள வச்சு அடிக்க ஓப்பா பத்து பத்தாம் கூப்பிட்டு பத்து பேர் வருவாங்க அடி சொத்தை கேட்கும் நம்பர்ல இருக்கோம் அப்போ எங்களுக்கு வர வரைக்கும் நாங்கள் அடிச்சு முடிச்சாவிட தெ தெளிஞ்சிடுவோம் எழுதி கொடுத்துரு நான் கஷ்டி விட்டு விளைக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க ஒரு அஞ்சாயிரம் பேர் எழுதி கொடுத்துருக்காங்க பயில் பய அடி போய் அடி தாங்க முடியாமல் நாங்களாம் முடிய முடியாதுன்னு சொல்லிட்டோம் வீரே போனாலும் நாங்கள் வந்து போட முடியாதுன்னு சொல்லிட்டோம் மிஸ்ஸாங்கிறது மிஸ் ஆமாம் மெயின்டெனன்ஸ் ஆஃப் இன்டர்னல் செக்யூரிட்டி அது வந்து கோர்ட்டுக்கு போக முடியாது இப்படி நாலு மாதம் அப்படியே இருந்தோம் அதுக்கப்புறம் தலைவர் என்ன பண்ணார் ஜெயிலில் இருக்கிற எங்கள் குடும்பத்தெல்லாம் பார்க்கணும் கைதிகளை பார்க்கணும் அலோவ் பண்ணிங்கன்னா நாங்கள் ஜெயில் வாசல் வந்து உண்ணாவதை போகிறோம் அப்படி தலைவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார் பயந்து போய் என்ன பண்ணிட்டாங்க இன்ட்ரிவியூ கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு தலைவர் கொடுத்தாங்க தலைவர் தான் பார்க்க மாட்டேன்ட்டார் கட்சிக்காரனால் எவ்வளோ பேர் இருக்கான் என் பிள்ளைய பார்க்குற ஃபஸ்ட்டு பார்க்க மாட்டேன் அவங்களுக்கும் அலோவ் பண்ணுங்கள் பண்ண பிறகு நான் அப்படி எல்லோரும் பார்த்த பிறகு என்ன பார்த்தாரு அப்போ கூட வரும்போது நான் என்ன பண்ணேன் ஃபுல் போட்டு காய உடம்புலாம் காய் தான் அது சூப்பரன் சொல்லி அனுப்புறாரு மேல கூப்பிட்டு இந்த காயெல்லாம் காட்டக்கூடாது ஃபுல் கேஷ் ஷர்ட்டை போட்டுவாங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் கேஷ் போட்டு சொன்னாரு அப்போ தலைவர் வந்தாலும் தலைவர் புரிஞ்சுக்கிட்டாரு ஒரு வருஷம் கரெக்டாக ஒன் இயர் தான் ஒன் ஒன் இயர் இவ்வளோ இருக்குதுங்க அவன் ஒன் இயர் தான் வெளியில் வந்த பிறகு நாங்களெல்லாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் கமிஷன் ஒன்று போட்டாங்க அதில் இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் எல்லாம் பதிவாக நான் எண்பத்தி ஒன்பது உள்ளே போகும்போது அப்ப நான் இது வரேன் இதே மாதிரி தான் ஒரு காரணம் இல்லாமல் ஒரு கேஸில் அரெஸ்ட் பண்றாங்க நானும் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட அனுபவிச்சிருக்கேன் படிக்கும்போது இன்ட்ரெஸ்ட் வரதுக்கு மெயின் காரணம் வந்து என்னன்னா நான் வந்து வெரி பிரைட் ஸ்டூடெண்ட் எனக்கு வந்து இந்த ராக்கெட்டிங்கிறது வந்து அப்போ வந்து எனக்கு வந்து தெரியும் ஆனா அந்த டீ நம்ம பண்ணுவோம் நம்ம முன்னேறும் அதெல்லாம் அனுப்பிச்சு ஒரு ஐடியா கிடையாது எனக்கு யூஎஸ்ஏ போய் படிக்கணும் அப்படின்னு ஆசை அப்போ யூஎஸ்ஏக்கு அப்ளை பண்ணேன் அப்ளை கால் அப்படியேன் ரெண்டிலையும் அட்மிஷன் கிடைச்சி வந்துருச்சு போகணும் போகும்போது ஒரு ஹார்ட் பேஷண்ட் ஆர் நம்பர் டாக்டர் சொல்லிட்டாரு நீங்க எத்தனை நாள் ஆகும் சொல்ல முடியாது நீ போன உடனே கூட அவசரத்து போயிடலாம் அப்படின்னா நான் பயந்து போய் உட்காந்துட்டாங்க அந்த வருஷம் கட் பண்ணுவேன் அதுக்கு அடுத்த கட் பண்ணுவேன் அடுத்த வருஷம் கட் பண்ணும்போது தான் எங்க அம்மாவுக்கு தெரியுது நான் வந்து வேணும்னே அவளுக்கு அப்படின்னு உட்கார்ந்து அதுக்கப்புறம் அவங்க இறந்து போயிட்டாங்க ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிறகு நானும் அதுக்கடுத்து ஐஎஸ் ஜாயின் பண்ணி போயிட்டுருக்கேன் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கும்போது நான் வந்து ஆர்டர் கான்டஸ்டில் கலந்துருக்கேன் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு காலகட்டத்தில் அண்ணா வந்து ஒரு ஜட்ஜாக இருக்கார் அப்படி தான் ஃபஸ்ட் டைம் நான் அண்ணாவை பார்க்குறது அங்கே வச்சு தான் பார்க்குறேன் அண்ணா பார்த்தது ஆமாம் அப்போ தான் பார்க்குறேன் இந்திய போராட்டத்தில் நீங்களே போயிடுங்களா போனீங்களா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நாங்கள் ஆக்சுவலாக பயந்து போயிட்டோம் மதுக்கரையில் வந்து ஷூட்டிங் நடக்குது கோயம்புத்தூர் மதுக்கரை நாங்கள் தொடங்கினது வந்து மதுரையில் கோயம்புத்தூர் பண்ணி அது கையை மீறி போயிருச்சாரு நாங்கள் எது வன்முறையில் ஈடுபடுறதுக்கு நாங்கள் அதுக்கு போகவே இல்லை நார்மல் அவங்க விபத்து மாதிரி ஒரு சாதாரண துப்பாக்கி வச்சு ஷூட் பண்ண மாட்டான் அதை எத்தனை பேர் இறந்தாங்க ஆமாம் முன் முந்நூறு பேருக்கு மேலே இருக்கும் ஆனால் விலங்கு சொன்னது வந்து பத்து பேர் இருபது பேர் இருபத்தி ரெண்டு பேர் சொன்னாங்க இந்த மொழி வந்து நம்ம ரத்தத்தில் ஊருனது இருக்கக்கூடிய தலைவர்களையும் அதுக்காக வேண்டி பாடுபட்டு இருக்கிற ஆள் நீங்கள் ஒரு ஆள் தான் இது வந்து உங்களை எப்படி பற்று வந்தது ஒரே ஒரு காரணம் தான் அவருடைய பேச்சு திறன் பேச்சு நாகர்கோவிலில் வந்து திமுக மகாநாடு நடக்கு மழை தண்ணி இது வரைக்கும் நிற்கும் அப்படியே நின்றுட்டு நாங்கள் பேச்சை கேட்குறோம் அது ஒரு மெஸ்மரைசிங் டாக் அப்படியே அந்த கூட்டம் அப்படியே நிற்கும் அவருடைய வார்த்தைகள்லாம் எண்ணப்பட்ட வார்த்தைகள் மிஸ்டர் அண்ணாதுரை ஒரு டேஸ் ஆர் நம்பருங்கிற போது பட் மை ஸ்டெப்ஸ் ஆர் மெஷர்டு நம்பர் இம்மிடியட் அதாவது அதுக்கு ஒரு நிமிஷம் யோசிக்கிறது கூட கிடையாது ஆங்கிலத்திலையும் சரி தமிழ்லேயும் சரி அவரை பிடிச்சது யாரும் கிடையாது ஏன் அவங்க கலைஞர் எடுத்தீங்கன்னா அவருடைய பேசுமே வந்து அதுக்குன்னு அதுக்கு இதை எமோஷன் இருக்கும் ஒரு மாதிரி இது உறங்கிட்டு இருக்காங்க முடிச்சிருவாங்க திருக்குறள் உறை எழுதி இருக்காங்கல்ல பரிமையில அழகு எழுதி இருக்காரு அப்ப குரு இவர் எழுதி இருக்கிறதுல தேவம் தொழால் கொழுந்தன் தொழில் எழுவாள் பெயின பெய்ய மலை அந்த இன்டர்பிரண்டேஷன் வந்து யாருமே சொல்லல அண்ணா கிட்ட நேரடியா நீங்கள் பேசிருக்கீங்களா பேசிருக்கேன் நான் பேசியிருக்கேன் என்ன இந்த விஷயம் பேசுறீங்க என்னோட துலமும் ஞாபகம் இருக்கு ரெண்டு மூணு ஞாபகம் இருக்கு எனக்கு அவருக்கு நிமிஷம் ஒன்னே உண்ணா எனக்கு தமிழ் பிடிங்க அவருக்கு தமிழ் பிடிக்கும் அப்போ ஆக்சுவலாகவே அந்த சமயத்தில் வந்து தமிழுக்காக வேலை பார்க்கலாங்கிற அளவுக்கு நாங்கள் வந்துச்சோம் அப்போ அவர் சொன்னார் இங்கெல்லாம் முதல்ல நாட்டுக்கு பண்ணி போங்க மும்பை இங்கே வராதீங்க ஸ்கூலில் படிக்கும்போது இளைஞர் திமுக ஒரு மண்டலம் வச்சுருந்தேன் அப்போது அவருக்கு மணி விழா நடத்தணும்னு சொன்னால் பிளான் பண்ணுறேன் அப்போ வீட்டுக்கு போகிறேன் அவர் உடம்பு சரியாக பார்க்க முடியாது அப்படின்ட்டாங்க இது எப்படியா இருந்தால் மெசேஜ் போய் எதுக்கு வரலாம் வருஷம் அப்படின்ட்டு அவருடைய காரை அனுப்பிச்சிருக்கிறாரு இந்த அந்த கார் நம்பரோட ஞாபகம் இருக்கு சரான் டபுள் ஜீரோ சரான் அந்த கார் நம்பர் மஞ்சள் கார்

பொதிகை மலைன்னு சொல்லக்கூடியது அதுதான் அதுக்கு மேக்க அதுக்கு பேக்கில் இருக்கக்கூடிய பேர் மகேந்திரிக்கீடு இந்த வந்துகைன்னு வைக்காம மகேந்திர கீழே பேரை தப்பாக வச்சுட்டோம் நான் வந்து கிட்டத்தட்ட இருபத்தேழு தடவை அந்த மலைக்கு மேலே இருப்பேன் இன்னைக்குள்ள மலை இல்லை இன்றைக்கு உள்ள மலையில் ரோடு கீடு எல்லாம் இருக்கு அன்னைக்கு காடு நாகப்பாம்பம் அது அந்த மாதிரி மலையில் ஏறி போயிருக்கோம் கீழடி பொருளை எல்லாம் கீழடி ஆராய்ச்சி தான் சார் கீழடியை பற்றி எனக்கு வந்து ஒரு கருத்து இருக்குது கீழடி பற்றியும் இல்லை பொருளையே பற்றியும் ஒரு கருத்து இருக்குது அது வந்து ஒன்றிய அரசு கோபர் பண்ணாங்க நல்லா வரும் உண்மை உண்மையாக தான் நிற்கும் நம்முடைய சங்க இலக்கியங்களில் இதனுடைய சான்றுகள் இருக்குது பூம்புகார் நம்ம வந்து ஒரு கடல் ஆராய்ச்சி காவிரி பண்ணணும் அது கலைஞர் இருக்கும்போது பண்ணார் பண்ணார் அதுக்கு அப்புறம் வந்து ஏன் உண்மை பண்ணலைன்னு நினைக்கிறது இல்லை இப்போ அது வந்து கவர்மெண்ட் மாறுறதுனால அப்படியே விட்டாங்க அது நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா பண்ண ஆரம்பிச்சாங்க சார் ஆமாம் எனக்கு மாத்திரம்தான் நம்பி இருக்காது வேற ஒன்று இப்போ வந்து காலை உணவு நீங்க கொடுக்குறீங்களா இது ஒன் ஆஃப் தாஸ்டிக் இப்போ என்ன அடிப்படை தேவை நமக்கு மக்களை வந்து ஓரளவுக்கு அறிவு கொண்டு வரணும் எஜுகேஷன் கொண்டு வரணும் இப்படி காமராஜிக்கு வந்து மதிய உணவு பேர் கொடுத்ததோ கரெக்ட் அது மாதிரி திராவிட மாடல் அரசு வந்து காலை உணவு திட்டம் வந்து கரெக்ட் கரெக்ட் பேர் கட்டி ஆமா ஆமா விண்வெளி தழும்புகள் எனக்கு ஏற்பட்ட துன்பம் வாழ்க்கை செலுத்துகிற தமிழ் டிரான்ஸ்லேஷன் மாதிரியே இருக்காது உண்மையிலேயே தமிழ் எழுந்த மாதிரி இருக்கு முடிஞ்சா நீங்க வாசி வாசிப்பாருங்க கையெழுத்து தமிழையே போட்டு அனுப்பி நன்றி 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 மகிழ்ச்சி இது வந்து என்னோடது உங்க போட்டோகிராஃபி தீப்பர் ஆட்டம் தோட்டாதாரணிய திருப்பா இது பண்ண பொண்ணாவது பெஸ்ட் ஆர்ட் ஆயிருக்கு